வாழ்வாதாரத்தை கெடுக்கும் ஓலா ஊபர் போன்ற பன்னாட்டு நிறுவனங்களின் தடை செய், தடை செய். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. 5000 ஆக்கு, 5000 ஆக்கு. ஆட்டோ ஓட்டுநர் ஊதியத்தை 5000 ஆக்கு, 5000 ஆக்கு. எளிமைப்படுத்து, எளிமைப்படுத்து. ஆட்டோ தொழிலாளர் நலவாரியத்தை எளிமைப்படுத்து, எளிமைப்படுத்து. வீடு கொடு, வீடு கொடு. ஆட்டோ ஓட்டர் குடும்பத்துக்கு வீடு கொடு, வீடு கொடு. வேலை கொடு, வேலை கொடு. ஆட்டோ ஓட்டர் குடும்பத்துக்கு முதல் பட்டதாரி வேலை கொடு. வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, வாழ விடு. ஆட்டோ தொழிலாளர்களே தன்மானத்தோடு வாழ விடு. அடிக்காதே, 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 அடிக்காதே. எஃப்சி கட்டணத்தை உயர்த்தி விட்டு அப்பாவி ஓட்டுநர் வாழ்விலே அடிக்காதே, அடிப்பாதே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம். குரு சத்திர போரினிலே தேரை ஓட்டிய கண்ணன் போல இந்துக்களின் தேரை ஓட்ட இந்து முன்னணி, இந்து முன்னணி. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வீரவேல், வீரவேல். அடுத்தபடியாக இந்து முன்னணியின் ஆட்டோ ஓட்டுநர் உரிமை மாவட்ட செயலாளர் செந்தில்வேல் அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
இந்து ஆட்டோ முன்னணியினுடைய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய.